அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சத்யா. நான் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் வலங்கைமானில் மூன்றாம் ஆண்டு கணினி பொறியியல் படிக்கிறேன். நான் வந்து என்னோட அம்மா வந்து என்னை டென்த்து வரைக்கும் தான் படிக்க வைக்க முடிஞ்சிச்சு. என் அப்பா வந்து சின்ன வயசாக இருக்கப்பயே வெளிநாடு ரெண்டு வயசாக இருக்கப்போ போனவங்க, அதுக்கு வர முடியாமல் போனதுனால அம்மா பத்தாவது வரைக்கும் ரொம்ப சிரமப்பட்டு தான் படிக்க வச்சாங்க. ஆனால் நான் நல்லா படித்தேன் டென்த்துலேயும். நல்லா இன்னும் படிக்கணும்னு ஆசை, அம்மாவால் படிக்க வைக்க முடியலை. ஆனால் நான் என்ன செஞ்சேன், எனக்கு அந்த நான் என்னோட பசங்களுக்கு அப்புறம் நான் எனக்கு வந்து என்னோட மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. க நான் எனக்கு இதே மாதிரி பணம் இல்லாததுனால படிக்க என்னோட பையனுங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி நான் என்ன செஞ்சேன்னா, கொஞ்ச நாளாக மாடு வளர்க்க ஆரம்பித்தேன். ஒரு பத்து மாடு போல் வச்சு நான் வளர்த்துட்டு இருந்தேன். பணத்தால் என் பசங்களுக்கு எனக்கு வந்த நிலமை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன தோணுச்சுன்னா, நான் படிக்க வச்சேன் பசங்களை அப்படின்னு சொன்னால் எனக்கு படிக்கணும் அப்படின்ற ஏக்கம் எனக்கு போயிடும் அப்படின்னு நினச்சி எனக்கு திருப்தி நானே சொல்லிக்கிட்டேன். ஆனால் அது கொஞ்ச நாள் என்னால் அதை இது பண்ண முடியலை. அப்புறம் என்ன செஞ்சேன், என் பையனை டென்த்து படிக்க வைக்க டிப்ளமோ சேர்க்குறப்ப தான் எனக்கு நானும் படிக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அப்படிங்கிறப்ப நான் நானும் போய் கேட்டு நானும் சேர்ந்துட்டு நானும் படிக்க ஆரம்பித்தேன். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, பதினேழு வருஷம் கழித்து நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களால் படிக்க முடியாது, நீங்கள் எப்படி படிக்க முடியும், எப்படி பாஸ் ஆவீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன பதில் சொன்னேன்னா, ரெண்டு மாதம் கழித்து நான் கிளாஸ் ஃபஸ்ட்டு வந்தேன். அப்படி நான் உங்களுக்கு நிரூபித்தேன் என்னால் படிக்க முடியும் அப்படின்றத நிரூபிச்சிட்டேன். ஆனால் எனக்குள்ள இன்னொன்று என்ன தோணுச்சுன்னா, நான் என்னோட பையனை படிக்க வைக்கிற இடத்துல இருந்துட்டு நான் படிக்க போகிறேன் அப்படின்னா என்னோட சப்போர்ட் வந்து என் ஃபேமிலிக்கு நான் கொடுக்கல. நான் காலேஜ் சேர்ந்தோடனே என்ன செஞ்சேன், மாடை விற்றுட்டு ரெண்டு மாடை மட்டும் வச்சுட்டு மாடை பார்க்க முடியாதுன்னு சொல்லி விற்றுட்டேன். அந்த சப்போர்ட்டும் நான் கொடுக்கல. இன்னொரு சுமை என்ன கொடுத்தேன் என்னோட கணவருக்கு அப்படின்னா, என்னையும் சேர்த்து படிக்க வைக்கிற சுமையும் உங்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்ற ஒரு உறுத்தல் எனக்கு வந்துருச்சு. அப்போ நான் என்னமோ எல்லாரும் சொன்னாங்களே இது எப்படி படிக்க போகுது அப்படின்ற, அதுவும் நிஜமாயிடுமோ அப்படின்னு யோசிக்கிறப்ப எனக்கு ஃபர்ஸ்ட் கிடைச்ச பெரிய கிஃப்ட் என்னன்னா, மகளிர் உதவித்தொகை எனக்கு ஃபர்ஸ்ட் கிடைச்சிச்சு. அது கிடைச்சோடனே என்னோட நம்பிக்கை வந்து நான் என்ன பையனுக்கு வந்து சப்போர்ட் பண்றேன் அப்படின்ற எண்ணத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். அடுத்தது என்ன ஆச்சுன்னா, நான் இப்போ படிக்கணும், எனக்கு சப்போர்ட்டுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்க்குறப்ப எனக்கு அந்த புதுமை பெண் ஸ்காலர்ஷிப் கொஞ்சம் தடையாக இருந்தது. எய்டட் ஸ்கூலுக்கும் உண்டு அப்படின்னு சொன்னோடனே அதுவும் எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அது கிடைக்க ஆரம்பித்தோடனே எனக்கு வந்து நான் என்னோட சப்போர்ட் கொடுக்கல ஃபேமிலிக்கு, இல்லை என்னோட கணவரை வந்து நான் என்னையும் படிக்க சொல்லி படிக்க வைக்க சொல்லி கஷ்டப்படுத்துறனோ அப்படின்ற ரெண்டு எண்ணமும் என்னை விட்டு சுத்தமாக போயிடுச்சு. படிக்கிறத மட்டும் நான் இப்போ பார்த்துட்டு இருக்கேன். என்னோட பையன், என் நானும் என் பையனும் ஒரே காலேஜில் படிக்கிறோம், ஒரே டிபார்ட்மெண்ட்ல, ஒரே கிளாஸ்ல படிக்கிறோம்.
படி படிக்கிறதுக்கு வந்து வயது தடை இல்லை அப்படின்றத நான் காமிச்சிட்டேன். அதே மாதிரி சாதிக்கிறதுக்கும் வயது தடை இல்லைன்றதை நான் கண்டிப்பாக நான் காமிப்பேன். எனக்கு வந்து இப்போ படிக்கிறதுக்கு இவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கு. ரெண்டாவது டைம் வந்து நான் யோசித்தேன். ஆனால் கண்டிப்பாக நான் என்னால் த திரும்பி த ரெண்டு மாதம் கழித்து காலேஜ் சேர்ந்துட்டு யோசித்தேன், நான் சரியாக பண்ணுறேனா இல்லை என்னோட சப்போர்ட் இல்லாமல் ஃபேமிலிக்கு பண்ணுறனோ அப்படின்னு சொல்லி. அந்த சப்போர்ட்டுக்கு அந்த எண்ணத்தை என்னலேருந்து எடுத்தது முதலமைச்சர் ஐயா அவர்கள் தந்த உதவித்தொகை, மகளிர் உதவித்தொகையும் புதுமை பெண் திட்டம் தான். நன்றி ஐயா. அந்த மாதிரி எனக்கு திரும்ப படிக்க எனக்கு வாய்ப்பு கொடுத்த என்னோட மாமாவுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட கல்லூரி முதல்வர் அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இவ்வளோ நாள் கழிச்சு வந்து படிக்கிறதும் அதுவும் பெஸ்ட்டாக செகண்ட் இடத்துல நான் இப்போதைக்கு இருக்கேன் ரெண்டாவதா, அது என்னால் கொடுக்க முடியுதுன்னா மாதா பிதா குருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குரு இடத்துல இருக்கவங்க வந்து எனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா மாதா பிதா அவங்களுக்குள்ள சப்போர்ட்டை கொடுத்து என்னை படிக்க வைக்கிறாங்க, அனுப்பியும் வச்சிருக்காங்க. அவங்க சப்போர்ட் இல்லைனாலும் என்னால் வர முடியாது. திரும்பி என்னோட கனவை வந்து உயிர்ப்பித்த முதல்வர் ஐயா அவர்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். நிறைய பேர் வந்து இப்போ இந்த திட்டம் வந்தோடனே படிக்க அவங்க எந்த இதுவும் பயப்படாம வரந்து தொடர முடியுது இதனால. நன்றி ஐயா.
நன்றி நன்றி. ரொம்ப ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. பதினேழு வருடம் கழிச்சு உங்க பையனோடயே போய் படிக்கிறீங்கன்னு. ஆக்சுவலி உங்க ஸ்கூல்ல இருந்து இன்ஃபர்மேஷன் வந்தது சார், பையனை விட அம்மா தான் நல்லா படிக்கிறாங்களாம், பையன் இன்னும் கொஞ்சம் கேட்ச் அப் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் டியூஷன் தனியா எடுத்துருங்க. Thank you ma'am, thank you so much. அடுத்ததாக ரம்யா, இன்னும் ஒருத்தங்க பேச போறாங்க. ரம்யா நீங்க பேசுங்க எல்லார் சார்பாவும்.
அனைவருக்கும் வணக்கம். மேம் சொன்னாங்க மேலே ஏறி வரோம் அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் என் லைஃப்ல ஃபர்ஸ்ட் மேலே ஏறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் நினைக்காதது எல்லாமே என் லைஃப்ல நடந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட நேம் வந்து ரம்யா. நான் தஞ்சாவூர் மாவட்டம் கோவிலடின்ற கிராமத்துலேருந்து தான் வரேன். நான் திருச்சி மாவட்டத்தில் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் படிக்கிறேன். என்னோட அப்பா ஒரு கூலி விவசாயி தான். அவங்களால என்னை ஹையர் எஜுகேஷன் படிக்க வைக்க முடியல. அதனால வேணாமா படிக்காத அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. அந்த கேப்ல நான் கொஞ்சம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போது சேவிங்ஸ் நிறைய பண்ணி வச்சுருந்தேன், எதுக்காவது யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக. அப்போ எங்கள் மேம் ஒரு நாள் ஃபோன் அடித்து, ஃபீஸ் தானே கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்து காலேஜ் ஜாயின் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி என்னை படிக்க வைக்க சொன்னாங்க. நான் என்னை காலேஜில் சேர்த்து விட்டு எனக்கு ஃபீஸ் கட்டினாங்க. மற்றபடி என்னோட எல்லா எஜுகேஷனுக்கும் இந்த ஸ்கீம் மூலியமாக தான் நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக எனக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன். அதுக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு தடவை நான் சொல்லணும்னா, இந்த ஸ்கீம் எனக்கு இன்னொரு ஹெல்ப் ஒன்று பண்ணியிருக்கு. லைஃப்பில் எல்லாரும் சொல்லுவாங்க அப்பா அம்மாவை எந்த இடத்துலையும் தலை குனிய விடக்கூடாதுன்னு.
நான் நிறைய இடத்துல என் அப்பா அம்மா கஷ்டப்படுறத கண்ணிலேயே பார்த்துட்டேன். எங்க அம்மாவுக்கு காது கேட்காது. அதனால எல்லாரும் சொல்லுவாங்க, காது கேட்காதுல்ல, எதுக்கு உன் பிள்ளையெல்லாம் படிக்க வச்சுட்டு இருக்க, இது இப்படிதான் அப்படிதான், வயசான காலத்துல இப்படிதான் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ரொம்ப லேட்டா பிறந்தது, என்னோட தப்பு இல்லைல்ல. அதனால இந்த இதெல்லாம் எப்படியாவது மாத்தணுமே அப்படின்றதுக்காக இந்த ஸ்கீம் மூலியமா நான் தினம் மாசம் மாசம் வர அந்த காசுல நூறு ரூபாய் சேர்த்து வச்சு என் அம்மாவுக்கு நான் போன மாசம் ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தேன். அந்த மிஷின்னால இப்ப எங்க அம்மா கேட்டுட்டு இருக்காங்க.
வாவ்,
அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஒரு ஸ்கீம்னால எனக்கு எங்க அம்மாவுக்கு மிஷின் வாங்கி கொடுக்க முடிஞ்சது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. கண்டிப்பா படி படின்னு சொல்றீங்க, கண்டிப்பா படிக்கிறேன். நான் படிச்சு இதே மாதிரி என் அம்மாவுக்கு கண்டிப்பா காது ஆப்ரேஷன் பண்ணுவேன். எங்க அப்பாவுக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்கு, அதுக்கு நிறைய கடன் வாங்கியிருக்காங்க. அது எல்லாத்தையும் இப்போ நான் தான் அடைச்சிட்டு இருக்கேன். அதே மாதிரி படிச்சு என் அப்பா அம்மாவை எந்த ஒரு ஹெல்த்ல ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு பிளட்டுக்காக நான் ஏறாத இடம் இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு என் அப்பா அம்மாவை பார்த்துட்டு இருக்கேன். கண்டிப்பா எந்த ஒரு இடத்துலயும் அவங்களை இழந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக எனக்கு ஒரு சின்ன ஆசை, என் அப்பா அம்மாவை மட்டும் இங்க கூப்பிடுறீங்களா?
வாங்க, எங்க இருக்காங்க? இருக்காங்களா?
இங்கதான் இருக்காங்க, ஆனா எங்கன்னு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
ஓ, எங்க நீங்க எந்திரிச்சு நிக்க முடியுமா? எங்க இருக்கீங்க? எந்திரிச்சு நில்லுங்க. அதோ அங்க இருக்காங்க, பின்னாடி இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். ரம்யா, நீங்க சொன்னீங்கல்ல, அந்த வைராகியம், அந்த தைரியம் தமிழ்நாடு கல்வி தந்தது, அது கண்டிப்பா உங்களை கைவிட்டுறாது. இப்போ இந்த மேடையில ஜெயிச்சதுக்கு அப்புறம் நீங்க சொல்லிட்டீங்க மேல ஏறி வரோம்னு சொன்னோம். அது நம்ம சிஎம் சாருக்கு நம்ம அப்புறமா சொல்லி காட்டுவோம் அது என்னன்ட்டு. பட் இப்ப நீங்க மேல ஏறி வந்துட்டீங்க. இந்த மேடையில இருந்து உங்க அப்பா அம்மாக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
அப்பா அம்மா கவலைப்படாதீங்க, உங்களை எந்த இடத்துலயும் விட்டுற மாட்டேன். உங்களை தப்பா பேசினவங்க நான் பாத்துக்கிறேன், ஓகேவா? எந்த இடத்துலயும் கவலைப்படாதீங்க, உங்களை எந்த இடத்துலயும் விட மாட்டேன். இன்னும் படிச்சு உங்களை நான் நல்லா காப்பாத்துறேன். எல்லாருக்கும் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், ரொம்ப ஒரு மனசுல ஒரு விஷயம் தோணுனது, நான் பார்த்தது, எங்க அம்மாவை நிறைய பேர் ஹேட் பண்ணி நான் பார்த்திருக்கேன். அந்த இடத்துல நான் சொல்றேன், எங்க அம்மாவை நீங்க ஹேட் பண்ணனாலதான் என்னமோ தெரியல, எங்க அம்மாக்கு மிஷின் வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு தோணுச்சு. கண்டிப்பா நீங்க இன்னும் என்னை பத்தி பேச பேசதான் எங்க அம்மாக்கு இன்னும் நான் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். எங்க அப்பாவுக்கு மேல இருக்க கடன் எல்லாம் நான் அடைச்சு அவங்கள ரொம்ப சந்தோஷமாவும் நான் ரொம்ப படிச்சு அவங்கள நல்லபடியா காப்பாத்துவேன்னு சொல்றேன். ரொம்ப நன்றி. Thank you sir, thank you so much. என்னோட லைஃப்ல ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தினதுக்கு ரொம்ப நன்றி சார். தேங்க்யூமா, thank you.
Thank you Ramya. இந்த வைராகியம், இந்த தைரியம் உங்களுக்கு கல்வி கொடுத்தது. அந்த கல்வி நம்மளுடைய தமிழக அரசு கொடுத்தது. இந்த ஆயிரம் ரூபாய் என்ன செய்யும் அப்படின்னு நினைச்சு நினைச்சு பார்த்திருப்பாங்கல்ல யாரோ, அவங்களுக்கான பதில் இது. Thank you, thank you for taking it in the right path. ரொம்ப ரொம்ப நன்றி.